ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. எல்லாருமே வரலட்சுமி பண்டிகை நோன்புக்கு பிஸியாக இருப்பீங்க. இந்த கேப்பில் உங்கள் கூட ஒரு சின்ன வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். நேற்று ஷார்ட் வீடியோவில் பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தேன். அதனுடைய கண்டினியூஷன் தான் இன்றைக்கி லாங் வீடியோவை போட்டிருக்கேன். பூஜை சாமான் எல்லாமே கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். வரலட்சுமி நோன்புக்கு எல்லாமே க்ளீனாக வந்துட்டு சுத்தம் பண்ணி முன்னாடியே வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு வரலட்சுமி விரதத்துக்கு எது எது நம்ம ரெடி பண்ணணுமோ அதெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதனால் பூஜை ரூமில் இருக்கிற பூஜை சாமான் எல்லாமே கழுவிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாமே ஏற்றி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் டெக்கரேஷன் வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அதுக்கப்புறம் ஒசூருக்கு போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்கள் நாத்தனா பையன் தான் போயிருந்தாங்க. போயிட்டு எனக்கு தேவையான பூ எது எது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. வெத்தலை பாக்கு எல்லாமே தேவைப்பட்டது, அது எல்லாமே முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டோம். பூ வந்துட்டு ரொம்ப ரேட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு தான் பூ வந்து வாங்கிக்கிட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ரோஸு சாமந்தி எல்லாமே. பட் ரேட் மட்டும் ஜாஸ்தியாக இருக்குது. நான் வந்துட்டு ஒசூரில் தான் இந்த வாட்டி வாங்கிட்டு வந்துக்கிட்டேன். எப்போவுமே ஆல்மோஸ்ட் ஒசூருக்கு தான் போவோம். எப்பயாச்சும் ரேராக வந்து சிட்டி சைடு தான் போவோம். அதுக்கப்புறம் டெக்கரேஷனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே ஒவ்வொன்றா பார்த்து வந்து எடுத்து வச்சிட்ருக்கோம். எப்போவுமே இந்த இடத்துல தான் நான் வந்துட்டு வரலட்சுமியை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணி வச்சுப்பேன். அங்கே வந்துட்டு ஸ்டெப்ஸ் எல்லாமே கொண்டு வந்து வச்சுட்டோம். இங்கே வந்துட்டு சாமியை வந்து அலங்காரம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக கீழே மஞ்சள் தழுவிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தட்டில் பச்சை அரிசி நிரப்பிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். ஒரு மனை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு துணி போட்டுக்கிட்டேன். என்கிட்ட மஞ்சள் கலர்லேயே இருக்குது, அதனால் இந்த மஞ்சள் துணியை போட்டுக்கிட்டேன் அந்த மனை மேலே. இதுக்கு மேலே நான் வந்து வரலட்சுமியை வந்துட்டு அமர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பார்த்திங்கன்னா சாரீ கட்டுறது இந்த வாட்டி ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு சின்ன சின்ன ஐடியாஸ் வச்சு சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் பார்த்து ஒரு ஐடியாவை பண்ணி அதுக்கப்புறம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா கை காலெல்லாம் வாங்கியிருந்தேன், என்கிட்ட இதுக்கு முன்னாடி இல்லை. அதனால் ஒரு சின்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணேன். எந்த வித ட்ரைனிங்குமே இல்லை. ஏதாச்சும் வீடியோஸ் பார்ப்பேன், அதிலேருந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதை வச்சு தான் நான் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இந்த மாதிரி பாடி பார்ட் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். கையெல்லாம் ரெடி, அதாவது கட்டிட்டு. இது வந்துட்டு 4 ஹேண்ட்ஸ் இருக்கிறது, இது அப்படியே அட்டாச் இருக்கிறது தான். நான் வந்து இந்த கை காலுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். இது ஒரு 1 மந்த்துக்கு பிஃபோராகவே பார்த்திங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு வேணும்னு சொல்லிட்டு ஒரு 10 டேஸ் கழித்து தான் வந்துச்சு. நான் ஆர்டர் பண்ணதுக்கப்புறமா கூட கை கால் எல்லாம் பார்த்திங்கன்னா குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உள்ள ஸ்டஃபிங் எல்லாம் பார்த்திங்கன்னா காட்டன் தான் ஃபில் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே பார்த்திங்கன்னா உண்மையான கை கால் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி புடவை கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. இன்ஸ்டாவில் இல்லைன்னா யூடியூப்பில் பார்த்துட்டே இருப்பேன். நம்மளும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருப்பேன். இன்றைக்கி வந்துட்டு இந்த வருஷம் எனக்கு இது நிறைவேறி இருக்குது.
அந்த அளவுக்கு அம்சமாக அழகாக வந்துட்டு சாமி வந்துட்டு உட்கார வச்சுட்டேன். எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்த எல்லாருமே, பசங்க 2 பேர், எங்கள் நாத்தனா பையன், அதுக்கப்புறம் குமார் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க. க்ளீனிங் ஒர்க்குக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க எல்லாருமே. இந்த கடவுளுடைய 4 கை மாதிரிலேயே அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கை வந்துட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணதால் எனக்கு க்ளீனிங் ஒர்க்கில் இருந்து இந்த மாதிரி பூஜை வேலைக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அதனால தான் என்னுடைய வேலையுமே ஈஸியாக முடிஞ்சிச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு சாரீ ட்ராப் பண்ணிட்டேன். இந்த சாரீ ட்ராப்பிங் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பாப்பா தான் ஹெல்ப் பண்ணா கூட இருந்து. அதனால் எனக்கு இன்னுமே கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. பாடி பார்ட்டு அதுக்கப்புறம் சாரீ வந்துட்டு ப்ரீ ப்ளீட் வந்து பண்ணி வச்சுட்டு இருந்தேன். வெனஸ்டே நைட்டே பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். மல்லிப்பூ வாங்கலான்னா இப்போ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதனால் நான் வாங்கியிருக்கிறது ஆர்டிஃபிஷியல் தான். இது வந்துட்டு காட்டனில் தான் வந்து செஞ்சுருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது குவாலிட்டியுமே. பார்க்க வந்துட்டு ரியலாக இருக்கிற மல்லிப்பூ மாதிரியே இருக்குது. அதனால் இதையுமே வாங்கிக்கிட்டேன். எனக்கு வந்து சாரீ கட்டிகிட்டு இருக்கும்போதே இது கரெக்டாக வருமா வராதா, நம்ம வீடியோலெல்லாம் பார்த்துட்டு இருப்போமே அதே மாதிரி வருமோ அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்ததை விட கொஞ்சம் அழகாகவே இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. நேரில் பார்க்கும்போது ரொம்ப வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி சாரீ ட்ராப்பிங்கெல்லாம் பண்ணுவோமா அப்படின்ற ஒரு ஏக்கம் எப்போவுமே இருக்கும். அதை எங்கள் கையாலேயே நாங்கள் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அந்த சந்தோஷம் எப்போவுமே நம்மளுக்கு ஒரு தனி திருப்தியை கொடுக்கும். பசங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா 3 பேருமே சின்ன சின்ன ஐடியாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம ஒரே ஆளாக பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு எல்லா வேலையுமே பண்ணணும். நமக்கு யாராச்சும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஐடியா கொடுத்தாங்கன்னா அது நம்மளுக்கு எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப்ஃபுல்லான வேலைகள் எல்லாமே எனக்கு வந்துட்டு இந்த வருஷம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. சாரீ ட்ராப்பிங் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த சாரீ ட்ராப்பிங் வந்துட்டு ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு எந்த அளவுக்கு கமெண்ட் வருதோ நான் வந்துட்டு ஒரு தனி வீடியோவே உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறேன். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயந்தான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி வச்சு பார்க்கணும் முகம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே பார்த்திங்கன்னா இதை பார்க்கும்போது கண் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு 2 கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்ற ஒரு கலைப்பொருளாக இருக்குது. உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்காங்க தாயாருடைய முகம். எனக்கு வந்துட்டு நேரில் பார்க்கும்போது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தா இன்னும் அந்த அளவுக்கு பிரமாதமாக அந்த சிரித்த முகம், அந்த ஜுவல்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சி இன்றைக்கி வந்துட்டு என்னுடைய ஆசை வந்து நிறைவேறிடுச்சு. இந்த மாதிரி தேங்காய் வச்சுட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா அம்மனுடைய முகம் வந்து கட்டி விட்டுக்கலாம்.
அந்த ஜுவல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஜொலிக்குது. முகம் ஜொலிக்கிற மாதிரியே அந்த ஜுவல்ஸு எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். பெயிண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பெயிண்ட் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, நீட்டாக இருக்குது. வீடியோவில் எல்லாம் பார்த்துட்டு நேரில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு பிரமிப்பாக இருக்குது. அந்த பெயிண்ட் பண்ணுறவங்களுடைய கைவண்ண கலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்துட்டு நிஜமாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெயிண்டிங் எல்லாம் பண்ணி பார்க்குறப்போ, இந்த மாதிரி எல்லா அலங்காரம் முடிக்கிறப்போ அந்த ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு தெரியும். உண்மையாக சொல்கிறேன், பெயிண்டிங் பண்ணுறவங்களாம் அந்த அளவுக்கு நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. இங்கே பெங்களூர் சிக்பேட்டைக்கு போயிட்டோன்னா இந்த மாதிரி வந்துட்டு அழகழகாக வந்துட்டு அம்பாளுடைய முகம் வந்து கிடைக்கும். நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணி ஜுவல்ஸ் எல்லாமே நம்ம சூஸ் பண்ணி, முகம் எல்லாமே நம்ம சூஸ் பண்ணி பெயிண்டிங் பண்ணி கொடுத்து அதை ஜுவல்ஸ் வந்துட்டு நல்லா செட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம செலெக்ஷன் எது பண்ணுறோமோ அந்த ஜுவல்ஸ் தான் வந்துட்டு செட் பண்ணி க்ளீனாக இந்த மாதிரி கொடுப்பாங்க. அழகாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோமதி சக்கரம் இதெல்லாம் மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சது எல்லா பொருட்களும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்துட்டு உருளி மாதிரி இருக்குது. இதில் வந்துட்டு எல்லாமே சேர்த்து வைக்க போகிறேன். ஒவ்வொரு இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருள் சேர்த்துட்ருக்கேன். சோழி, சிட்டி காஜுலு வந்துட்டு 3 கலரில் இருக்குது. பச்சை கலர், சிகப்பு கலர், மஞ்சள் கலர். அதுக்கப்புறம் கோமதி சக்கரம், தாமரை விதைகள், குன்றின் மணி, அதுக்கப்புறம் நாணயங்கள், 1 ரூபாய் நாணயம் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் இந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு பவுலில் வந்து சேர்த்துட்டேன். மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்ச இந்த பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா சாமிக்கு முன்னாடி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி அழகாக ஒரு டெக்கரேட்டிவ் பவுல் வாங்கியிருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா சுற்றியுமே ஒவ்வொரு பொருளாக வந்துட்டு நிரப்பி வச்சுக்கிட்டேன். சென்டரில் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்றத வந்துட்டு எல்லாமே வீடியோவுடைய ஃபைனலில் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்துட்டு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம தேவையான பொருள் எல்லாமே இதில் வந்துட்டு சேர்த்து வைக்கிறதுக்கு. நம்ம இது எல்லாமே ஒன்றா வச்சு சாமிக்கு முன்னாடி வச்சுக்கலாம். இது எல்லாமே ஒரு இடத்துல எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்பாளை வந்துட்டு சுத்தம் பண்ணி அபிஷேகம் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாரீ கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு பார்த்திங்கன்னா சாரீ கட்டி முடிச்சுக்கிட்டேன். புது வஸ்திரம் தான் வந்துட்டு சாத்த போகிறேன். இது வந்து பட்டு வஸ்திரம். பட்டு ப்ளவுஸ் வந்துட்டு ஒன்று அப்படியே இருந்துச்சு. அதை ஸ்டிச் பண்ணி அதை வந்துட்டு சாமிக்கு கட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கலசத்தில் வந்துட்டு எந்தெந்த பொருள் சேர்க்கணும் அப்படின்றத எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டேன். மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், வெற்றிவேர், கொட்டைப்பாக்கு, கிரேப்ஸு, 3 கலரில் வந்துட்டு சிட்டி காஜுலு, நாணயங்கள் எடுத்திருக்கேன். சோழி, கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் மஞ்சள், ட்ரை கிரேப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி 21 பொருள் பார்த்திங்கன்னா கலசத்தில் சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். வெளியிலேருந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணி கலசத்தை கொண்டு வந்துட்டு பச்சரிசி வாழை இலை போட்டு பச்சரிசி நிரப்பி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு இந்த கலசத்தை உட்கார வச்சுருக்கேன். தண்ணி நிரப்பிட்டேன். கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற 21 பொருளுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா மகாலட்சுமியுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வந்துட்டு அந்த கலசத்தில் வந்து நான் நிரப்பிக்கிட்டேன்.
நம்ம மகாலட்சுமி மந்திரம் ஏதாச்சும் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூட ஒவ்வொரு பொருளாக வந்துட்டு சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி தான் நான் சொல்லி சேர்த்துக்கிட்டேன். நான் புக்கு பார்த்து வேணால் படித்து எல்லாமே சொல்லிவிடுவேன். அப்படியே வந்துட்டு எனக்கு மந்திரம் சொல்லணுன்னா தெரியாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வந்துட்டு 21 பொருளை வந்து கலசத்தில் சேர்த்துக்கிட்டேன். மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்ச எல்லா பொருளுமே இப்போ கலசத்தில் சேர்த்து எடுத்து வச்சுட்டேன். தேங்காய் எல்லாமே வச்சு. அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு கோலம் போட வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு தொளிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பெருக்கிட்டு கோலம் வந்து குட்டியாக தான் போட்டேன். இங்கே வந்துட்டு பெருசாலாம் போட முடியாது அப்படின்றதுக்காக. எந்த மாதிரி டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருக்கேன், எந்த மாதிரி பூஜை எல்லாம் பண்ணியிருக்கேன்றதை வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இது வந்துட்டு எப்படியெல்லாம் செட்ரைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதே எல்லாமே முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எனக்கு மணி வந்துட்டு 2:45 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் தூங்கி ஏஞ்சிட்டு என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன்.
நான் எப்படியெல்லாம் பூஜை பண்ணேன் அப்படின்றத அடுத்த வீடியோ போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.